நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பான டிஜிசிஏ பயணிகளுக்காக ஒரு புதிய நட்பு விதிமுறைகளை அறிவிச்சிருக்காங்க. புதிய வரைவு திட்டத்தின்படி விமான டிக்கெட் முன்பதிவு செய்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் பயணிகள் தங்கள் டிக்கெட்டை கேன்சல் அல்லது டேட் சேஞ்சு செய்யலாம். இதை செய்யும் போது ஏற்கனவே வசூலிக்கும் கேன்சலேஷன் சார்ஜ் எதுவும் வசூலிக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. ஆனால் பயண தேதி மாற்றும் போது வரும் ஃபேர் டிஃபரன்ஸ் மட்டும் பயணிகள் செலுத்த வேண்டும். மேலும் டிக்கெட்டை கேன்சல் செய்தால் ரீஃபண்ட் தொகை இருபத்தி ஓரு வேலை நாட்களுக்குள் பயணிகளிடம் திருப்பி தரப்பட வேண்டும். மிக முக்கியமாக பெயரில் சிறிய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் அதை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஏர்லைனுக்கு தெரிவித்தால் அதை ஃப்ரீயாக திருத்தி தர வேண்டும் என்பது இந்த விரைவு விதியில் கூறப்பட்டிருக்கு. இதனுடன் விமான டிக்கெட் முன்பதிவு மற்றும் ரத்து செய்யும் செயல்முறைகள் அதிக வெளிப்படைத்தன்மையுடன் பயணிகளுக்கு நன்மையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த விதிமுறைகள் இன்னும் டிராஃப்ட் ஸ்டேஜில் உள்ளன. பொது கருத்துக்கள் பெறப்பட்ட பின் அரசு இறுதி அனுமதி வழங்கிய பிறகு மட்டுமே இது நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.